இன்றைக்கு தமிழ்நாட்டிலே காந்திவாதி ரமேஷ் என்றால் அனைத்து பொது நல சமூக பணிகளில் இருக்கின்றவர்கள் அனைவருக்கும் தெரிகின்ற அளவிற்கு இந்த இயக்கத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார். இந்த இயக்கம் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் என விடுதலை களம் சார்பாக நான் வாழ்த்துகின்றேன். ஆயிரக்கணக்கான சமுதாயங்கள் மக்கள் இந்த மண்ணில் லட்சக்கணக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடுதலை இவர்களுக்கான விடுதலையை பெறுவதற்காகத்தான் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட சட்டமன்றத்தையும் நாடாளுமன்றத்தையும் பார்க்காத, மனு கொடுக்கறதுக்கு கூட தலைமைச் செயலகத்துக்கு போகாத சமூகங்களுடைய விடுதலையை பெறுவதற்காகத்தான் இந்த அகிம்சா சோசலிஸ்ட் பார்ட்டியும் விடுதலை களமும் இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றது. உங்களுடைய உரிமைகளுக்காக இரவும் பகலும் எந்த நேரத்தில் அழைத்தாலும் காந்திவாதி ரமேஷும் நாகராஜனும் வந்து நிற்போம். அதனால் ஒரு சாதிக்கான விழா இல்லை இது. காந்திவாதி சாதிய இயக்கத்துடைய தலைவர் இல்லை. அவர் நடத்துகிற கட்சி பொது மக்களுக்கான அனைத்து சமுதாய மக்களுக்கான இயக்கம். அதனால் இங்கு வந்து நான் தொட்டி நாயக்கர் சமூகத்தை மட்டும் பேசுவதற்கு ஐயா பேசினால் அதனுடைய மறுத்த நீண்டகால நண்பர் ஓயர் சமூகத்தினுடைய தலைவரும் தொழிலாளர்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற முருகன் அவர்களுக்கும், என்னுடைய இனிய நண்பர் தமிழ் தேசிய முன்னணியினுடைய பொறுப்பாளர் மாவட்ட தலைவர் கட்லாச்சம்பட்டியை சேர்ந்த தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட முதல் நாள் முதல் கூட்டத்திலே நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த இயக்கம் தொடங்குகிற நாளில் நான் இந்த கூட்டத்திலே பங்கெடுத்திருக்கின்றேன். முதல் கூட்டத்திலே அவர் என்னை சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டு இந்த இயக்கத்தை தொடங்கினார். எங்களுக்கும் அவருக்குமான உறவு பத்தாண்டு காலம். எனக்கு நேரடியாக அறிமுகமானது பத்தாண்டு காலம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே காந்திவாதி ரமேஷ் என்றால் அனைத்து பொது நல சமூக பணிகளில் இருக்கின்றவர்கள் அனைவருக்கும் தெரிகின்ற அளவிற்கு இந்த இயக்கத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார். இந்த இயக்கம் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் என விடுதலை களம் சார்பாக நான் வாழ்த்துகின்றேன். ஐயா தொட்டிநாயக்கர் சமுதாய அறக்கட்டளையினுடைய தலைவர் மரியாதைக்கு ஐயா பழனிசாமி ஐயா அவர்கள் இங்கே குறிப்பிட்டதைப் போல, கல்வியிலே ஒரு சமுதாயம் வளர்ந்தால்தான் ஒரு சமூகம் வளர முடியும். தொட்டி நாயக்கர் சமுதாயத்தை பற்றி சொன்னார்கள். தொட்டி நாயக்கர் சமுதாய சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளாகியும் இதுவரைக்கும் இந்த சமூகத்திலே இருந்து ஒரே ஒரு மாவட்ட ஆட்சியர், ஒரே மாவட்ட ஒரே ஒரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், தமிழ்நாட்டினுடைய உயர்ந்த பொறுப்புகளில் மத்திய அரசு பொறுப்புகளில் ஒருவர் கூட இல்லை.
இந்தியாவின் நாடாளுமன்றத்தில் இந்த மண்ணின் விடுதலைக்காக மிகப்பெரிய தியாகம் செய்த சமுதாயம் தொட்டிநாயக்கர் சமுதாயம். வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமதுரை, விருப்பாச்சி கோபால நாயக்கர், தளி எத்தலப்ப நாயக்கர் போன்ற வீரர்கள் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான தொட்டிநாயக்கர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு தீவுகளுக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சமூகத்திலே இருந்து ஒரே ஒருவர் கூட உயர்ந்த பொறுப்புக்கு வரவில்லை என்பது எங்களை போன்றவர்களுக்கு வருத்தத்தை அளிக்கின்றது. இதை இதே போன்றுதான் கேரளாவிலே மாலா என்ற ஒரு சமூகம், அந்த சமூகம் இங்கே தீண்டாமை எப்படி தொட்டால் தீட்டு என்கின்ற ஒரு நிலை இன்றைக்கும் இதற்கு முன்பு இருந்ததோ அதுபோல அங்கே உயர் சாதிகளான நம்பூதிரிகளால் கண்ணில் பார்த்தாலே அந்த சமூகம் தீட்டு என்கின்ற ஒரு அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டிருந்த சமூகம். ஒருவர் கூட படிக்க முடியாது. நம்பூதிரிகள் கண்ணில் அவர்கள் பட்டால் மறுபடியும் மாலா சமூகத்தை பார்த்துட்டு அவர் குளித்து விட்டு தான் மறுபடியும் போவாங்க. படிப்பறிவு இல்லாத அந்த சமூகம் அவருடைய தொழில் தென்னை மரத்துல ஏறி தேங்காய் புடுங்குற தொழில். என்ன தொழிலுங்க?
தென்னை மரம்.
தென்னை மரத்துல ஏறி தேங்காய் புடுங்குற தொழில். அந்த சமூகத்தில ஜோதிவா ஜோதிவால் பூலே என்று ஒரு தலைவர் தோன்றினார். நாம் படித்தால் மட்டுமே மேலே வர முடியும் என்ற ஒரு நிலைமையை அந்த மக்கள்கிட்டே சொன்னார். நீங்கள் தேங்காய் புடுங்க போனா உங்களுக்கு கூலி என்னன்னா, ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு மரம் ஏறினா ஒரு மரத்துக்கு ரெண்டு காய் ரெண்டு தேங்காய் அவர்களுக்கு கூலியாக தருவார்கள். என்ன தருவாங்க? காசு தர மாட்டாங்க. ரெண்டு தேங்காய் அவர்களுக்கு கூலியாக தருவார்கள். நூறு மரம் இருநூறு மரம் ஏறினா அவர்களுக்கு ஒரு ஐம்பது நூறு தேங்காய் கிடைக்கும். அதில் அவர்கள் பத்து தேங்காயை அந்த சமூகத்துடைய அறக்கட்டளைக்கு தர வேண்டும் என்று கூட்டத்தில் அந்த தீர்மானத்தின் அடிப்படையில ஒரு ஆளுக்கு பத்து என்றால் அந்த சமூகம் தேங்காய்கள் கூடியது. அதை வித்தாங்க. அதிலே வர்ற பணி அதிலே வர்ற பண பணத்துல மிகப்பெரிய கல்வி சாலைகளை கேரளா முழுக்க கட்டினாங்க ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு. அதற்கு பிறகு அந்த சமூகத்துல எல்லோரும் படித்தார்கள். படித்ததற்கு பிறகு இன்னைக்கு மத்திய அரசுடைய அத்தனை துறை அதிகாரிகளும் அந்த மாலா சமூகத்தை சேர்ந்தவர்கள். டெல்லியில் இருக்கிற பிரதமர் அலுவலகத்தில் இந்தியாவை நிர்வகிக்கக்கூடிய அத்தனை பொறுப்புகளிலும் இருக்கக்கூடியவர்கள் கண்ணில் பார்த்தாலே தீட்டு என்று ஒதுக்கப்பட்ட அந்த மாலா சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்தியாவை இன்றைக்கு ஆட்சி அதிகாரி அதிகாரிகளாக இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளும் அந்த மாலா சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதுபோல ஒரு நம்முடைய பங்களிப்பாக தொட்டி நாயக்கர் அறக்கட்டளையை வலுப்படுத்த வேண்டும். அந்த சமூக இந்த சமூகம் எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகியும் தியாகம் செய்த சமுதாயம் கலெக்டராக இல்லை, எஸ்பியாக இல்லை, ஐஆ ஐஆர்எஸ் ஆக இல்லை, பெயர் சூட பெயர் சொல்லக்கூடிய பொறுப்புகளிலே ஒருவர் கூட இல்லை என்கிற நிலை இன்றைக்கு இருக்கிறது. இதை போக்க வேண்டுமானால் ஒவ்வொருவரும் வீட்டிலே ஒரு உண்டியல் வைக்க வேண்டும். அந்த உண்டியல்ல நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் வாரம் கண்டால் போட வேண்டும். மாதம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் இல்லை வருடத்திற்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் அந்த உண்டியிலே சேருகிறது என்றால் அதை அறக்கட்டளைக்கு அந்த உண்டியலை வருடம் கண்டால் கொடுத்து விட வேண்டும். அந்த பணத்தில் T N P S C group one group two இன்னும் இருக்கக்கூடிய அத்தனை தேர்வு பரீட்சை படிப்புகளுக்கும் அந்த பணத்தை அந்த அறக்கட்டளைக்கு நாம் பயன்படுத்தப்பட வேண்டும். கேரளாவில் எப்படி மாலா சமூகம் தேங்காயை கொடுத்து அந்த பள்ளிக்கூடங்களை கட்டி கல்வி நிறுவ நிறுவனங்களை கட்டி இன்றைக்கு இந்தியாவையே எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகளும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்களோ, அதுபோல தொட்டி நாயக்கர் சமுதாயத்திற்கு நாம் கொடுக்கின்ற அந்த நிதியாக அது வர வேண்டும். இது எல்லா சமுதாயத்துக்காரரும் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அகிம்சா சோசியலிஸ்ட் பார்ட்டி போயர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இன்னும் மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அதனால் ஒரு சாதிக்கான விழா இல்லை இது. காந்திவாதி சாதியை இயக்கக்கூடிய தலைவர் இல்லை. அவர் நடத்துகிற கட்சி பொதுமக்களுக்கான அனைத்து சமுதாய மக்களுக்கான இயக்கம். அதனால் இங்கு வந்து நான் தொட்டி நாயக்கர் சமூகத்தை மட்டும் பேசுவதற்கு ஐயா பேசினால் அதனுடைய கருத்தாக நான் சொல்லிக் கொள்கிறேன். ஐயா முருகன் அவர்கள் இருக்கிறார், அவர் போயர் சமுதாயத்தை சேர்ந்தவர். தொட்டி நாயக்கர் சமுதாயத்திலே கூட ஒரு ஏழு எட்டு பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக வந்து விட்டார்கள். ஆனால் போயர் சமுதாயத்திலே இருந்து இன்னும் ஒருவர் எம்எல்ஏ கூட ஆகாமல் இருக்கார். தமிழ்நாட்டிலே இன்னும் ஆயிரம் நூற்றுக்கணக்கான சமுதாயங்கள் சட்டமன்றத்துடைய வாசலை தொடாத சமுதாயங்கள் இருக்கின்றன. நாடாளுமன்றத்துடைய வாசலை தொடாத சமுதாயங்கள் ஜாதிகள் இன்னும் நூற்றுக்கணக்காக இருக்கின்றன. இன்னும் வருத்தப்பட்டு சொல்ல வேண்டுமானால் மனு கொடுக்கிறது, தனக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதற்கு மனு கொடுக்கிறதுக்கு கூட செக்ரட்டேரியட்டுக்கு போகாத சமுதாயங்கள் இந்த மண்ணிலே ஆயிரக்கணக்கான சமுதாயங்கள் மக்கள் இந்த மண்ணிலே லட்சக்கணக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விடுதலை, இது இவர்களுக்கான விடுதலையை பெறுவதற்காகத்தான் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட சட்டமன்றத்தையும் நாடாளுமன்றத்தையும் பார்க்காத மனு கொடுக்கிறதுக்கு கூட தலைமைச் செயலகத்துக்கு போகாத சமூகங்களுடைய விடுதலையை பெறுவதற்காகத்தான் இந்த அகிம்சா சோசியலிஸ்ட் பார்ட்டியும் விடுதலை களமும் இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றது. உங்களுடைய உரிமைகளுக்காக இரவும் பகலும் எந்த நேரத்தில் அழைத்தாலும் காந்திவாதி ரமேஷும் நாகராஜனும் வந்து நிற்போம். அதே போல என்னுடைய நண்பர் தட்சிணாமூர்த்தி இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். நானும் அவரும் முதல் முதல்ல எங்களை போலீஸ் கைது பண்ணது எத்தனை வயசு தெரியுங்களா? என்னையும் அவரையும் கைது பண்ணது பதினேழு வயசு முடிஞ்சு பதினெட்டு வயசு கூட ஆகல. இலங்கையிலே கொத்து கொத்தாக செத்த ஈழத் தமிழர்கள், இலங்கை தமிழர்களுடைய விடுதலைக்காக ராசிபுரத்தில் ஒரு பெரிய போராட்டம் பண்ணோம். இப்ப இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம். எங்கள் ரெண்டு பேருக்கு பதினெட்டு வயசு கூட ஆகல. ஒன்பது பேர் கைது, போலீஸ் கைது பண்றாங்க. எங்களை கொண்டு போய் ராசிபுரம் காவல் நிலையத்தில் உட்கார வைக்கிறாங்க. எங்க மேல என்ன கேஸ் போடுறதுன்னு போலீஸுக்கு தெரியல. வெளியில் அனுப்புறதா இங்கேயே உட்கார வச்சுக்கிறதா? அவர் உட்கார்ந்துருக்காரு, எந்திரிங்க. எங்க ரெண்டு பேருக்கும் வயசு அப்ப பதினேழு பதினெட்டு வயசு. நாங்கள் முதல் முதலாக மக்கள் பிரச்சனைக்காக போராட்டம் பண்ணி கைதாகிற பொழுது எங்களுக்கு வயசு பதினெட்டு வயசு கூட ஆகல. ரெண்டு பேரும் அதுக்கு பிறகு பல்வேறு மக்கள் பிரச்சனைகளுக்காக இங்கிருந்து மெட்ராஸ் போவோம். அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு இட்லி வாங்கி அந்த பத்து ரூபாய் இட்லி ஆளுக்கு பாதி பிரிச்சு சாப்பிட்டு இயக்க இயக்க வேலைகள், சமூக பணிகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். இருபத்தி ஏழு ஆண்டுகள் இந்த இந்த களப்பணியில முழு நேர பணியாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதை ஏன் சொல்கிறோம் என்றால், இந்த உழைப்பு வீண் போகாது. இந்த மக்களுக்கான பொது பிரச்சனையாகட்டும், அரசியல் பிரச்சனையாகட்டும், அகிம்சா சோசலிச பார்ட்டியும் விடுதலை களமும் உங்களோடு நிற்கும். ஒரு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இத்தனை நாள் எலெக்ஷன் நின்ன மாதிரியெல்லாம் இல்லை. ஒரு வலுவான கூட்டணியில் வலுவான தேர்தல் பாதையை தேர்ந்தெடுத்து நாங்கள் தேர்தலை சந்திக்க உள்ளோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் விடுதலை களத்திற்கும் அகிம்சா சோசலிச பார்ட்டிக்கும் பெயர் சொல்லக்கூடிய இடத்திலே நாம் இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நல்ல நாளில் நமது கட்சியினுடைய ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு கட்சி ஏதாவது ஒரு வகையில் நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ கட்சியின் சார்பாக ஒரு பிரதிநிதி அங்கு இருப்பார். அது விடுதலை களம் கட்சியும் அந்த கட்சியும் இதே போன்ற நாடாளுமன்றமோ சட்டமன்ற உறுப்பினராகவோ அங்கு இந்த மக்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் அந்த இடத்துல ஓரிரு உறுப்பினராவது, அதாவது சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ முதல் கட்டமாக அங்கு அமர்வார் என்ற ஒரு நல்ல வாழ்த்தோடு நல்ல கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டு, அதே போல எந்த பிரச்சனைகளானாலும் நான் நம்மோடு வந்து நிற்பதாகவும் நமக்கு இந்த நாளில் அவர் உறுதியேற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் எப்போதுமே அத்தகைய ஒரு உள்ளம் படைத்தவர் தான். இந்த நாளில் அவர் நமக்கு இந்த ஆண்டு விழாவில் கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வாழ்த்துக்கள்.